حي على الفلاح.
வாழ்க்கையில் அன்புக்குரிய சகோதரர்களே, புரட்சிகள் செய்யணும் என்று விரும்புறவங்க, ஒரு பிதஅத்தை இல்லாம ஆக்கணும் என்று விரும்புறவங்க, ஒரு பாவத்தை இல்லாம ஆக்கணும் என்று விரும்புறவங்க, இந்த விடயத்தை கொஞ்சம் கவனமா கேளுங்கோ. எங்க எல்லாருக்கும் விருப்பம் பிதஅத்தெல்லாம் இல்லாம ஆகணும், பிதஅத்தெல்லாம் அழிஞ்சு போகணும், சுன்னத்தான வாழ்க்கை வரணும், நல்லதின் பக்கம் சமூகம் வரணும், ஒரே அடியாக சமூகம் திருந்தோணம் என்று கவலைப்படக்கூடிய எல்லாரும் யோசிங்க பார்ப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக வாராங்க, நபி பட்டம் கிடைக்குது, அல்லாஹ்வை வணங்கும்படியாக தாவத்து கொடுக்கிறாங்க. ஆனா காபத்துல்லா உள்ளுக்கு அல்லாஹ்வுடைய தாரு தௌஹீத், இன்ன அவ்வல பைத்தின் வுதிஅ லின்னாஸ், மக்களுடைய வணக்க வழிபாட்டுக்காக வேண்டி உலகத்தில் முதல் முதலாக நிர்மாணிக்கப்பட்ட வீடு காபா ஆலயம். அந்த காபத்துல்லா உள்ளுக்கு 360 விக்கிரகங்களை வச்சு வணங்கி கொண்டிருக்கிறாங்க. இந்த 360 விக்கிரகங்களையும் எடுத்து வெளியே போட நபிக்கு எவ்வளவு காலம் எடுத்துச்சுது? எவ்வளவு காலம் எடுத்துச்சுது? கல்யாணம் முடிச்சிட்டீங்க, நீங்க மனைவிட்ட சொல்றீங்க, நான் ஒன்ன முடிச்ச புள்ளை ஒன்று வேணும் எனக்கு, நாளை புள்ள தானே கேட்டா புள்ள தருவாவா? நாளை புள்ள தருவாங்க. உங்களுக்கு புள்ளை மீது சரியான ஆசை, சரியான விருப்பம். எவ்வளோத்தான் ஆசை இருந்தாலும் நீங்க பொறுக்கத்தான் வேணும், நீங்க பொறுக்கத்தான் வேணும். அது மனைவியிட கையில இல்ல, அது யார்ட கையில இருக்குது? அதுக்கு ஒரு கட்டம் இருக்குது, தர்த்தீப் இருக்குது, முறை இருக்குது. சம்டைம் வாய் கெட்டும், கை கெட்டும், வாய் கெட்டாது. புள்ள எல்லாம் ரெடி. சென்ற நோம்புல ஏத்துக்காவிற்குள்ள ஒரு ஜனாதா தொழுவிச்சேன். எனக்கு அவர் இன்றைக்கு கண்டா அந்த சம்பவம் தான் ஞாபகத்துக்கு வரும். 5 வருஷம் புள்ள இல்லை, கல்யாணம் முடிச்சு எப்படி இருக்கும்? 5 வருஷம் புள்ள இல்லை. சொன்னாரே, கல்யாணம் முடிச்சு 5 வருஷத்துக்கு பிறகுதான் முஃப்தி சாப் முதல் புள்ள உருவாகிச்சு. எப்படி சந்தோஷம் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சந்தோஷம் கூடிக்கொண்டே போகுது. அல்லாஹ் எங்க வச்சு தெரியுமா சோதிச்சான்? புள்ள பிறந்துட்டுது, லேபர் ரூம்ல புள்ளையோட சத்தமும் கேட்டுட்டுது, சத்தம் கேட்டது, புள்ள அழுகிற சத்தம் கேட்டுட்டுது. நேஸ் வந்து சொல்லிட்டா புள்ள பிறந்துட்டுன்னு சொல்லி, அடுத்த நேஸ் வந்து சொன்னா புள்ள மௌத்துன்னு சொல்லி, எப்படி இருக்கும்? ஜனாசாவை எடுத்துக்கொண்டு வந்தார் தொழுவிக்கிறதுக்கு பள்ளிக்கு, தெஹிவலைக்கு. எப்படி இருக்கும்? நாங்க நீயத்து வச்சிரோம் ஒன்று நடக்கணும் உண்டு, எங்கட அவசரத்தில் நடக்காது, டைம் எடுக்கும். நாங்க பேய்த்திருந்தோம், ஒரு டாக்டர்ஸ் ஜமாத் உண்டு, டாக்டர் ஷரீஃப், டாக்டர் அன்வர், முக்கியமான ஆக்கள் அக்குரசைக்கு ஜமாத்தில் பற்றிக்குள்ள அங்குள்ள ஒரு டாக்டர் சொன்னார் வந்துட்டு, இன்னொரு டாக்டர் இருக்கிறாரு, அவரை பற்றி மீட் பண்ணணும். நிலைமை சரியான மோசம், பயங்கரமான ஹாலாத், போய்த்து மீட் பண்ணுவோமான்னு சொல்லி கூட்டி போனார். அப்போ நானும் சேர்ந்து அந்த கஸ்தில் போய்த்திருந்தேன். அங்கே போனால் போகக்குள்ள சொல்கிறாரு, இவர் ஒரு முஸ்லீம் டாக்டர், யூனிவர்சிட்டியில் படித்தார். அங்கே யூனிவர்சிட்டிலேயே ஒரு பிள்ளையோட எஃப்ஐஆர் ஏற்பட்டுச்சுது. அந்த பிள்ளைய கல்யாணம் முடித்தார். ஆனால் இன்றைக்கு நிலைமை எப்படின்னு சொன்னால், இவருடைய வீட்டுள்ளுக்கு சிலைகள் வைக்கப்பட்டிருக்குது. நாங்கள் கண்ணால் காணல சிலை வணக்கம் செய்தாரான்னு சொல்லி, ஆனால் சிலைகள் வீட்டுக்குள் இருக்குது. கஸ்டில் போனோம், வீட்டில் உட்கார வச்சாரு. உண்மையிலேயே கண்ணால் கண்ட காட்சி, ஒரு முஸ்லீமுடைய வீடு, பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஆனால் சிலையொண்டு, பெரிய ஒரு சிலையொண்டு வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிறார். அவரோட வைஃபும் இருக்கிறா, எல்லாம் இருக்கிறாங்க, எந்த இஸ்லாமும் இல்லை. எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே வரக்குள்ள ஜமாத்திலிருந்து ஒரு சகோதரர் சொன்னார், கஸ்திலிருந்து ஒரு சகோதரர் சொன்னார், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பார்ப்போம், இந்த ஒரு முஸ்லிமுடைய வீட்டுள்ளுக்கு ஒரு விக்கிரகம் வந்துச்சின்னு சொல்லி எங்களுக்கு எவ்வளோ கவலை இருக்குமெண்டா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாவுக்கு 360 விக்கிரகங்களை கண்ட சந்தர்ப்பத்தில் எவ்வளோ கவலைப்பட்டிருப்பாங்க. ஒரு முஸ்லிமுடைய வீட்டுள்ளுக்கு ஒரு விக்கிரகம் வந்துட்டுன்ற கவலை அன்றைக்கு அந்த போனில் அத்தனை பேருடைய முகத்திலே ஜீனத்தில்லை. என்னப்பா இது, இதை பார்த்துட்டோமே. அந்த சகோதரர் சொன்னாரு, இந்த சிலையை இந்த இடத்தை விட்டு நாட்டுறதுக்கும் குறைஞ்சது 18 வருஷம் தேவைப்படும். காபத்துல்லா உள்ளுக்குள்ள விக்கிரகங்களை தூக்கி வெளியே வீசுறதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு 21 வருஷம் தேவைப்பட்டுச்சு. எத்தனை வருஷம்? 21 வருஷம். மக்காவுடைய 13 வருஷம், மதீனாவுடைய 8 வருஷம். எந்த ஒரு விஷயமும் நாங்க நினைக்கிற ஸ்பீட்ல நடக்காது. அது சொந்த டைம் எடுக்கும். அமைதியாக எங்கட வேலையை நாங்க செஞ்சு கொண்டே போவோம். அதுக்குள்ள நாங்க மௌத்தாகி கொண்டே இருப்போம். வரக்கூடியவங்க செஞ்சு கொண்டே இருப்பாங்க. ஆனா ஒரு நாளைக்கு எங்கட கவலை அல்லாஹ் வீணாக்க மாட்டான். நிச்சயமா சொல்றேன், நாங்க என்னெல்லாம் உலமாக்கள் பேசிட்டாங்களோ இது எல்லாத்தையும் இந்த சமூகம் செய்யத்தான் போகுது. ஆனா எங்கட காலத்தில் செய்யாம இருந்தால் நல்லம். ஏன்? உலமாக்களுக்கு பெருமை வந்துடும், பெருமை வந்துடும். அல்லாஹ் எங்களே உலமாக்களை பாதுகாக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அல்லாஹ் ஹக்கீம், அல்லாஹ் நுணுக்கமானவன். எந்த காலத்தில் நடக்கும் அல்லாஹ்வுக்கு தெரியும், என்ன நடக்கும் அல்லாஹ்வுக்கு தெரியும். அந்தந்த காலத்தில் அது நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்ப ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சஹாபாக்கள் யாரு? விக்கிரகங்களை காபா ஆலயத்துக்குள்ள வைத்து வணங்கி கொண்டிருந்தவங்க, சுஜூது செஞ்சவங்க, சிரம் சாய்த்தவங்க, அதை ரப்பாக வச்சு வணங்கி கொண்டிருந்தவங்களை பார்த்து நாங்க சொல்றோம். இப்ப என்ன சொல்றோம்டா, ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன், அல்லாஹ் அவர்களை கொண்டு பொருந்திக் கொள்வானாக.
உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சிலை வணங்கினாங்க. எல்லா மக்காவுடைய சஹாபாக்களும் காபா ஆலயத்துள்ளுக்கே சிலைகளை வச்சு வணங்கி கொண்டிருந்தாங்க. நாங்க அவங்கள பார்த்து சொல்றோம், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். கிறிஸ்தவர்களுக்கும் யூதர்களுக்கும் சாபமிடுகிறோம். அவங்க யாரு தெரியுமா? பினஸ்ஸில் குர்ஆன், குர்ஆன் மிக தெளிவாக சொல்லுது. அவங்க யாரு தெரியுமா? நபிமாருடைய சந்ததியில பிறந்தவங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததி பனு இஸ்ராயீல், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததி பனு இஸ்ராயீல், மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததியில பிறந்தவங்க யூதர்கள், உசைர் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததியில பிறந்தவங்க யூதர்கள், மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியில வந்தவங்க கிறிஸ்தவர்கள். நாங்க சொல்றோம் அவங்களுக்கு சாபம் உண்டாகட்டும். உலமாக்கள் சொல்றாங்க, உனக்கு ஹிதாயத்து கிடைக்கிறதும் நேர்வழி கிடைக்கிறதும் உங்களோட எங்களோட கையில இல்லை. உங்களோட பரம்பரையை வச்சு யாரும் பெருமைப்பட வேண்டாம். பரம்பரையை வச்சு பெருமைப்படுவதாக இருந்தால் கிறிஸ்தவர்கள் பெருமைப்பட்டிருக்க வேண்டும், யூதர்கள் பெருமைப்பட்டிருக்க வேண்டும். நபிமாருடைய பரம்பரையில் வந்தவங்க ஆனா ஹிதாயத்து கிடைக்கல, நேருவழி கிடைக்கல, நாசமாகி விட்டாங்க, அழிந்து விட்டாங்க என்ற கருத்தை குர்ஆன் மிக தெளிவாக சொல்லுது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமியர்களே, அன்பான சகோதரர்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதக்குள்ள, தொழுகையில் ஓதக்குள்ள இந்த அர்த்தத்தோடு ஓதுங்கோ. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தாரை படைத்து பராமரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹுக்கே எல்லா புகழும், அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம், அவன் இரக்கமுடையவன், அவன் கருணையுடையவன், அவன் பாசமுடையவன். மாலிகி யௌமித்தீன், நான் செய்யக்கூடிய அத்துணை கர்மங்களுக்கும் நாளை கியாமத்துடைய நாளையில் எனக்கு கூலி தரக்கூடியவன், நாளை கியாமத்துடைய நாளுடைய அதிபதியாக இருக்கக்கூடியவன். இய்யாக நஅபுது, உன்னையே வணங்குகிறேன். வ இய்யாக நஸ்தஈன், உன்னிடமே உதவி தேடுகிறேன், எனக்கு உதவி செய், எனக்கு உதவி செய். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதையை காட்டி விடுவாயாக. நேரான பாதை. நபிமார்களும் இதை ஓதினார்கள், எல்லாரும் ஓதினாங்க. இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். எந்த ஸிராத்தல் முஸ்தகீம் தெரியுமா? நல்லோர்கள் யாருக்கெல்லாம் நீ நிஅமத்து செய்து விட்டாயோ, அருள் செய்து விட்டாயோ, அவர்கள் நடந்து போன பாதையை எனக்கு நசீபாக்குவாயாக. ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம், யாருக்கெல்லாம் உன்னுடைய சாபம் உண்டாகிவிட்டதோ அவர்களுடைய பாதை அல்ல. வலத்தாலீன், யாரெல்லாம் வழிகட்டு விட்டார்களோ அவர்களுடைய பாதையும் அல்ல. நல்லோர்கள், சாலிஹீன்கள், உன்னுடைய இறைநேசர்கள் நடந்து போன வழி நடந்த பாதையை எனக்கு தந்தருள்வாயாக என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேளுங்கோ. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவர்களையும் அதே பாதையில் வாழ வைத்து அதே பாதையில் நம் அனைவரையும் மரணிக்கச் செய்வானாக. அல்லாஹ்வுடைய கோபத்தை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வுடைய கோபத்தை விட்டு நம்மை பாதுகாப்பானாக.
வழிகட்ட கூட்டத்தை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆஃபியத்தான வாழ்வை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நாட்டில் பெற்றக்கூடிய இந்த அனர்த்தத்தில் யாரெல்லாம் பாதிக்கப்பட்ட நிலையில் அகதி முகாம்களிலும் உடைமைகளை இழந்து, குழந்தைகளை இழந்து, கணவன்மார்களை இழந்து யாரெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆரோக்கியமான ஆஃபியத்தான வாழ்வை நசீபாக்குவானாக. நம் அனைவர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்படிப்பட்ட சோதனைகளை விட்டு பாதுகாத்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.